வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில வருது வருது வருதுன்னு சொல்லி ஒரு வழியாக காஷ்மீர் கன்னியாகுமரி அந்த ரயில்வே ப்ராஜெக்ட் ஆனது முழுமையடைந்து வண்டிகள் ஓடத் தொடங்கிவிட்டன. புதுசா விடப்பட்டிருக்கக்கூடிய கட்ரா டு srinagar அந்த வந்தே பாரத் ட்ரெயின்களை பற்றிய டைம் டேபிள் மற்றும் அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து எந்தெந்த வண்டிகள் கனெக்ஷன் சரியா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம் நண்பர்களே, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையில் இணைக்கக்கூடிய இந்த ரயில் ப்ராஜெக்ட்ல இந்த இமயமலை பகுதியின் மீது, அதாவது காஷ்மீர் ஏரியாவில் கூடக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் பேருக்கு USBRL, அதாவது Udhampur Srinagar Baramulla rail link project அப்படின்னு தான் இதுக்கு பேரு. கிட்டத்தட்ட 43,780 கோடி செலவுல இதை அமைச்சு முடிச்சிருக்கிறாங்க. இந்த லிங்க்ல கடைசி பகுதியாக நடைபெற்ற வேலை பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மா வைஷ்ணோதேவி கட்ரா அப்படிங்கிற ஊருக்கும் சங்கல்டன் அப்படிங்கிற ஊருக்கு இடையில உள்ள அந்த மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒர்க்கு தான் கடைசி பகுதியாக நிறைவடைந்தது. அது நிறைவடைஞ்சு ரொம்ப நாளாச்சு. ஸோ அதுலேயும் குறிப்பாக அந்த இடத்துல என்ன ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்குனாக்கா, செனாப் நதியின் மீது கட்டப்பட்டுள்ள அந்த செனாப் பிரிட்ஜ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய உலகத்திலேயே மிக உயரமான அந்த ரயில் பாலம், அதாவது இந்த ஈஃபில் டவரை விட இன்னும் அதிக உயரத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலம் அப்படிங்கிறதுனால அது ஒரு முக்கியமான ஒர்க்கு. அதே போல இந்தியாவிலேயே முதன் முறையாக தொங்கு பாலம், அது கீழே எந்த விதமான பில்லருமே இல்லாம கேபிள் ஸ்டேடு பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சு காட் பிரிட்ஜ் அப்படிங்கிற அந்த பாலமும் இந்த இடையில தான் வருது. ஸோ இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ப்ராஜெக்ட்டுங்கிறது தான் இதை கடைசியாக ரொம்ப பக்குவம் முடிச்சுட்டாங்க. அவர்கள் ஓடுவதற்கு என்றைக்கு தயாராக இருந்தாலும் இந்த சமயத்தில் நடைபெற்ற அந்த பாகிஸ்தான் யுத்தம் காரணமாக அது தள்ளி வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இப்பொழுது நேற்று, அதாவது 2025 ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமது பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் இந்த இரண்டு பாலங்களையும் திறந்து வைத்து இந்த புதிய ரயில் சேவையையும், அதாவது கட்ராவிலிருந்து srinagar வரை செல்லக்கூடிய புதிய வந்தே பாரத் ட்ரெயினையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நம் மக்கள் இனிமேல் இந்த காஷ்மீர் செல்வதில் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை எதுவுமே இருக்காது. ரொம்ப குறைந்தபட்ச நேரத்தில் காஷ்மீரை அடைந்திடலாம். விரைவிலேயே கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்தும் இந்த srinagar பாரமுல்லாவுக்கு ட்ரெயின்கள் விடுவார்கள் என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் இப்போ ஆரம்பத்தில் செக்யூரிட்டி ரீசன் கருதி அதில் பதிவு பற்று, அதாவது தன்னுடைய பேரை பதிவு செய்து ஃபோன் நம்பரோட எல்லாம் கொடுத்து பதிவு போடக்கூடிய ஒரே ட்ரெயின் வந்து இந்த வந்தே பாரத் தான். இதில் வந்து அன்ரிசர்வ்டு கோச்சே கிடையாது. ஸோ அதனால் அது ஒரு கொஞ்சம் கண்காணிப்பு விதமாக இந்த முதல்ல ஆரம்பத்தில் 2 வந்தே பாரத் ட்ரெயினை ஒரு நாளைக்கு 2 ட்ரிப்பு, காலையில் ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் ஒரு ட்ரிப்பு, கட்ராவிலிருந்து srinagarக்கும் srinagarலேருந்து கட்ராவுக்கும் வண்டியை விட்டுருக்காங்க. மேலும் அந்த புதிய ரயில் வழித்தடத்தை திறந்து கொடியசைத்து வைத்த அந்த காட்சிகளும் உங்கள் பார்வைக்கு.
முதல்ல கூட எனக்கு ஆரம்பத்தில் அவ்வளோ நம்பிக்கை இல்லை தான். பட் ஆனால் அந்த செய்தி வந்த மறுநாளே இந்த IRCTC அல்லது ரயில் கனெக்டில் வந்து அந்த ட்ரெயின்களுக்கான முன்பதிவும் தொடங்கி விட்டது. அதை நான் உங்களுடைய பார்வைக்கு வைக்கிறேன். இது எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவின் தெற்கிருந்து போகும்போது முதல்ல ஜம்மு தாவி வரும், அதன் பிறகு உத்தம்பூர், அதன் பிறகு மா வைஷ்ணோதேவி கட்ரா அப்படிங்கிற ஸ்டேஷன் அதோட நிறைவு பெற்றிருந்தது. இப்போ இந்த மா வைஷ்ணோதேவி கட்ரா வரைக்கும் நம்ம ட்ரெயினில் போயிட்டோம்னா அங்கே அந்த வந்தே பாரத்தில் மாறி நாம் எங்கே போயிடலாம், srinagar க்கு ட்ரெயினில் போயிடலாம். அது வெறும் 3 மணி நேரம் தான். ஏன்னா நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா இதை விட அதிக கட்டணம் கொடுத்து அதிக நேரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த ரோடுகளில் அதிகபட்ச வேகமே 30-40 கிலோமீட்டர் தான், அதுக்கு மேலே போக முடியாது. அதுவும் பல இடங்களில் வந்து இந்த மிலிட்ரி வேன்கள்லாம் அந்த முன்னாடி பரேடு போயிட்டு இருக்கும்போது நம்ம வேகமாக போக முடியாது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 8-9 மணி நேரம் ஆகக்கூடிய பயணத்தை வெறும் 3 மணி நேரத்தில் கடந்து சீக்கிரமாக அடைஞ்சிடலாம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த ட்ரெயின்களை பற்றி அந்த டைம் டேபிள் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஷன் கோடுகளை பற்றி தெரிஞ்சுங்க. SVDK Katra, அதாவது இந்த மா வைஷ்ணோதேவி கட்ராவுடைய அந்த ஸ்டேஷன் கோடு SVDK. அதே போல் இந்த srinagar வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீரில் ஒரு srinagar இருக்குது, ராஜஸ்தானில் ஒரு srinagar இருக்குது. ஸோ இந்த காஷ்மீரில் உள்ள srinagar ஸ்டேஷனுடைய கோடு வந்து SINA, SINA. ஏன்னா அது SNAங்கிறது ராஜஸ்தானில் உள்ள அந்த srinagar கோடு நம்பர். இது இதை நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுறோம் பாருங்கள், ரெண்டு ஸ்டேஷன் இது உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு பொறுத்த வரைக்கும் srinagar இல் உள்ள காஷ்மீர் பார்த்தீங்கன்னா SINA.
ஸோ இந்த ஸ்டேஷன் இடையே அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் 26401 காலையில் 8:10 கிளம்பி நடுவில் ஒரே ஒரு பனிகாலுங்கிற ஸ்டாப் மட்டும் தான் 11:08 காலை 11:08க்கெல்லாம் அது srinagar போயிடும். அதே போல் மதியம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் 26403 மத்தியானம் 2:55க்கு புறப்பட்டு அன்று மாலை 5:55க்கு, அதாவது சாயங்காலம் 6 மணிக்குள்ளாகவே எங்கே போயிடலாம், srinagar போயிடலாம். அதே போல் srinagar திருப்பி வரும்போது 26404 காலை 8 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு 10:58க்கு மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு வந்துடும். அதே போல் வண்டி நம்பர் 26402 மதியம் 2 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு மாலை 4:58க்கு கட்ராவுக்கு திரும்பி வருது. ஸோ இந்த இரண்டு ட்ரெயின்கள் இப்போது விட்டுருக்குறாங்க. இன்னும் பல ட்ரெயின்கள் தொடர்ந்து விடுவாங்க என்று விரைவிலேயே அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இப்போ நம்ம இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு மா வைஷ்ணோதேவி கட்ராவில் போய் நம்ம இந்த வந்தே பாரத் ட்ரெயினை பிடிச்சி srinagar போகிறதுக்கு நமக்கு எந்த ட்ரெயின் தோதுவாக இருக்கு என்று பார்க்கும் பொழுது மா வைஷ்ணோதேவி கட்ராவிலிருந்து மதியம் 2:55க்கு புறப்பட்டு மாலை 5:53க்கெல்லாம் srinagar போய் சேரக்கூடிய ட்ரெயினுக்கு நல்ல கனெக்ஷன் இருக்கு. அதாவது வண்டி நம்பர் 26403ங்கிறது மதியம் 2:55க்கு கட்ராவில் புறப்படுது. ஸோ நம்ம மதியம் 2:55க்குள்ள கட்ராவில் இருக்கணும். ஸோ அதுக்கு தோதான ட்ரெயின்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலியிலிருந்து கட்ராவுக்கு ஒரு வண்டி நேரடியாக போகிறது. அதே போல காட்பாடியிலிருந்து 2 வண்டி, அதாவது திருநெல்வேலியிலிருந்து ஒரு வண்டி போகிற வண்டியும் ஒரு வண்டி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு கேரளா வழியாக அங்கே வருது. ஸோ வாரத்தில் 2 நாட்கள் காட்பாடியில இருந்தும் அந்த வண்டிகள் புறப்படுகின்றன. திருநெல்வேலியிலிருந்து திங்கட்கிழமை சாயங்காலம் 5:40 மணிக்கு புறப்படுகிறது. இந்த வண்டிகள் எல்லாமே காலை 10:45 10:45 அளவில் தான் அது மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு போய் சேருது. ஸோ 10:45ங்கிறது ஒரு கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆனாலும் 11 மணிக்கு போய் சேர்ந்தாலும் மதியம் 2:55 வண்டியை நீங்கள் பிடிச்சிடலாம். அங்கே ஒரு 3 மணி நேரம் கேப் இருக்குது. நீங்கள் அங்கே போய் ரிஃப்ரெஷ் பண்ணி எல்லாம் சரியாகி அந்த வண்டியை பிடிக்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். ஸோ இந்த திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய ட்ரெயினும் சரி, காட்பாடியிலிருந்து புறப்படக்கூடிய 2 ட்ரெயினும் சரி, சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸும் சரி, இவர்கள் எல்லாமே மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு காலை 10:45க்கு போய் தான் சேருகிறது. ஸோ எந்தெந்த நாட்கள் இந்த வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலியிலிருந்து திங்கக்கிழமை இருக்குது. அப்புறம் வந்து இங்கே காட்பாடியிலிருந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்குது. சென்னையிலிருந்து வண்டி நம்பர் 16031 காலை 5:10க்கு புறப்படுகிறது. அது ஞாயிறு, புதன், வியாழன் ஆகிய 3 நாட்களில் சென்னையிலிருந்து புறப்படுது. ஸோ இந்த எல்லா ட்ரெயின்களும் வெவ்வேறு இடங்களிலிருந்து புறப்பட்டாலும் அந்த காஷ்மீரில் உள்ள அந்த ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு போய் சேரக்கூடிய நேரம் காலையில் 10:45. எனவே மதிய வண்டியை நீங்கள் பிடிச்சி அங்கே போயிடலாம். அப்புறம் சில பேர் கேட்கலாம், மா வைஷ்ணோதேவி கட்ராவிலிருந்து வண்டி நம்பர் 26401 காலை 8:10க்கு புறப்படக்கூடிய அந்த வண்டியை பிடிச்சி 11:08க்கெல்லாம் srinagar போக முடியாதா? அதுக்கு எந்த வண்டி கனெக்ஷனாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வண்டியை பிடிக்கணும்னா புதுடெல்லியிலிருந்து Sri Shakti AC super fast express ஒன்று கிளம்புது.
அந்த வண்டி நம்பர் வந்து 22461 இரவு 7:05க்கு புறப்பட்டு காலை 5:40க்கெல்லாம் அது மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு போயிடுது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், தமிழ்நாட்டில இருந்து சாயங்காலம் 7 மணிக்குள்ளே போய் சேர மாதிரி எல்லா வண்டியும் நிறைய வண்டி இருக்குது. இப்போ தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், ஜிடி எக்ஸ்பிரஸ் எல்லாம் காலையிலே போய் சேர்ந்துடும். தமிழ்நாட்டிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ராஜ்தானி எக்ஸ்பிரஸ், அப்புறம் துரந்தோ எக்ஸ்பிரஸ், கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் எல்லாம் போது காலையில் ஒரு 10:45 அளவில் போய் சேரும். ஸோ அங்கே அதில் போய் இறங்கிட்டு டெல்லியில் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு சுற்றி பார்க்குற இடம் சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் 7:10க்கு இந்த ஸ்ரீ சக்தி எக்ஸ்பிரஸை இதை பிடிச்சிட்டிங்கன்னா, அது ஒரு ஏசி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், அதில் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் 5:40க்கு மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு போயிடலாம். அங்கே அந்த 8:10 வண்டி பிடிச்சி 11:10க்கெல்லாம் அங்கே போய் சேர்ந்துடலாம். ஸோ எனிவே srinagar ஐ பொறுத்த வரைக்கும் அங்கே தங்குறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏகப்பட்ட லாட்ஜுகள் இருக்குது. நீங்கள் நேரடியாக அங்கே போய் கூட பார்த்துக்கலாம். அல்லது இந்த Booking.com, Goibibo இந்த மாதிரி வெப்சைட்டுகளை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த லாட்ஜ் பொருந்தோ அங்கே நீங்கள் தாராளமாக தங்கிக்கலாம். எங்கே தங்கினாலும் சுற்றி பார்ப்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்வதற்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் குரூப்பாக ஒரு 4 பேர் போனீங்கனாலே ஒரு டாக்ஸி பிடிச்சி சுற்றி பார்த்து வந்துடலாங்கிறது தான் நம்ம ஏற்கனவே பல விதங்களில் நம்ம வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். எனவே எது எப்படியோ விரைவிலேயே கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை செல்வதற்கான நேரடி வண்டிகள் விரைவில் விடுவார்கள். இந்த வந்தே பாரத் என்பது ஒரு 660 ரூபாய் 700 ரூபாய் இருந்தாலும் நீங்கள் பஸ்ஸில் போய் சேரக்கூடிய கட்டணத்தை விட இது ரொம்ப மலிவு தான். அது மட்டும் இல்லை, நேரமும் மிக குறைவு தான் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களில் பல பேர் இந்த வண்டியை பிடிச்சி நேரடியாக காஷ்மீருக்கு ட்ரெயினில் போகிறதுக்கு தயாராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அதுவும் வரக்கூடிய இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் அந்த இடங்களில் ரயில் பயணமானது மிக ரம்மியமான ஒரு பயணமாக இருக்கும். விரைவிலே நானும் அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் இது போன்ற ரயில்வே தகவல்களை பெறுவதற்கு நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.